ரசிகர்களே, நான் உங்களோட கோவிந்தராஜ் கோமாளி பேசுறேங்க. kavish therukoothu video உடனே உடனே வந்தடைய சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பக்கத்தால பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க.
எத்தனை வேலை இருக்குது,
ஆமாயி.
நானே ஐம்பது ரூபா காலி.
எத்தனை வேலை இருக்குது, வேலையெல்லாம் செய்யணுமில்ல.
ஆமா. ஆ,
ஆ, என்ன பண்ணலாம்? உங்க வீட்டுக்காரன்
எங்கடா சொல்ற என்ன பண்ணலான்ட்டா?
வீட்டுக்காரங்க
எங்க வீட்டுக்காரனா? திரும்பி பாரு, திரும்பி பாடுறா,
எங்க வீட்டுக்காரன்
நல்லா திரும்பி பாடுற.
ஏண்டா டேய், எந்த எந்த
எந்த அடிக்க மாட்டேங்குதே.
வேற எங்க
நாளைக்கு
எங்கடா ராஜசபைக்கெல்லாம் எங்கடா சிம்மாதானம்?
ஆ
சிம்மாதானம் போடு.
ஓய்
ஏய் சிம்மாதானம் போடுறா.
என்ன
ஏய் சேரு சேரு போடு.
அப்படி சொல்லு.
ஐயோ வேகமா டேய். ஏய் போட்டியா?
வரண்டா சும்மா கத்தணும்னா வச்சுக்க. வந்து தொலைவா போடு. அப்படி
போடு போடு. என்னடா இது?
சிம்மாதானம் போட்டங்க.
டேய் கமிட்டி நிமித்தி பாரு.
ஆ கமுத்தி நிமித்தி
டேய் நேரா போடுறா.
என்ன பண்றது?
டேய் நான் பைத்தியமா நீ பைத்தியமா?
நீ தான் பைத்தியம். நான் தவசி நாடகமா வச்சுக்கிறேன். அதான் வேண்டான்னு விட்டாங்க. அப்புறம் என்ன மரம் ஏறிட்டு தெரியல.
டேய்
அதை வச்சிருந்தா தெங்கிட்டு தான் போகணும்.
கமனு. டேய்
டேய், நீ கொல்லிக்கு போனேனோட அதை வேத்த போடுற உன்னையால தான் அக்க போரு
நல்லா பாடு கோயிந்தா.
பெஞ்சிங்க.
டேய் நேரா போடு, நேரா போடு.
ஓ அப்பா, என்ன அவங்க இருக்க நாம இருக்கா? திருப்புடா
டேய் என்ன இப்படி?
நேரா போடு.
பாய்ச்சல்ல தண்ணி போகுது.
ஆறு மணி கையெட்டா குடுறா.
திருப்ப திருப்ப திருப்ப.
நவுத்து
போடா பவுடர் போல அடிச்சு விடுவாங்க.
அவங்க சொல்ற தேவை ஓடி போய் நவுத்துறா. அவன் நவுத்துறா. ஏ உம்மா காதை நவுத்துற அந்த பக்கம். அந்த பக்கம். ஓ, என்னடா உனக்கு அங்க போகுது? இப்படி போடுறா. மெதுவா இரு. ஆ. உக்காருங்க.
அதான் ராஜசபை கூட்டுவோமா?
விளக்குமாறு எடுத்துட்டு போயிட்டாங்களே. தூசி தூசி அதை தொடச்சு விடு.
ஏய், என்ன பண்ணிட்டு போய்
தூசி தூசி புழுதி
எங்க
இங்க புழுதி.
நிமித்த?
பொறுமையாயிடா. பாடி தொலையா பிடிச்சிட்டு.
டேய் தம்பி,
ஆ,
நீ சரி வா.
சளு புண்டியா கூப்பிடுறேன் என்ன? ஏய் உக்காரு உக்காரு உக்காருங்க உக்காரலாமா?
ஏய் போய் அட உக்காருட்டா உக்காருட்டா
உக்காரு. என்ன பண்ணப்பா?
உட்காரணும்.
ஆ ஆ இப்போ என்ன பண்ணிட்டோம்?
எர்ரா உட்காரல, உட்காரணும்ல.
சரி. ஆ,
ஆ உட்காந்து
என்ன மாமனார் வீட்டு மருமகள் சோத்துக்கே வந்துருக்குற
நீதான் உட்காருன்னு.
நீ? நீ தேவேந்திரம் பண்ண எனக்கு கேட்டா தெரியாதா? என்ன பண்ணப்ப?
காலல் காலல்துரா.
என்ன புண்டைக்கு?
ஏய் கையா முடி எந்திரி. நெஞ்சமுத்து
அடுத்தது கொஞ்சம் முத்தரசா
வழியா இருக்குதுடா.
இதை முத்தனா நாசமா போயிருங்க. அத முத்தனா சேவாதி சுத்த சோடு வந்து.
என்ன இந்த ஏஞ்சல் மட்டும் சார்ஜர் உடம்பு.
ஆ, இப்போ பொண்டாட்டி இரமோத்த புண்டமா நிக்கிறான்.
ஏ இரு வருவா.
கூப்பிடு.
அண்ணே தேவி
சுவாமி மன்னா.
பா பா.
பாவம்.
சோழி காட்டுக்காரங்க எல்லாம்.
ஏய் தேவர் சபைக்கு எல்லாம் வந்துட்டாங்களா?
இப்படி இருந்தா ஒரு நாய் கூட வராதுங்க. தேவேந்திர மாதிரி இருந்தா தான் வருவாங்க.
என்னை பார்த்தால் தேவேந்திரன் மாதிரி உங்களுக்கு தெரியவில்லையா?
சுத்தமான சில்லற புண்டைன்னு நினைக்கிறேன். காலை கீழே போடு. ஏங்க இப்ப யாரு உங்க பொண்டாட்டி தானே? நீங்க அரசர், ஒரு நாடாள் இளவரசன். ஏ நாடாள் இளவரசன்.
ஏன் பொண்டாட்டிடா? ஐயோ ஏய்
ஓய், நான் சும்மா பாட்டு. ஒரு நாடாள் இளவரசன் என்ன பண்ணும்? என்ன பண்ணணும்? இவளை இவளை எந்த நிக்க வச்சு இவளை காலை வந்து இந்த பஞ்சாபுரத்தை வீசிடணும்.
பஞ்ச அட பள்ளியில கொடுப்பாங்க.
நக்கறதுக்கா பஞ்சாபுரம்?
ஏய்
சொல்லி புரிய வைக்க முடியாது.
இப்படி விசிறணுங்க அண்ணா. இந்த இந்த அந்த பழைய காலத்து படத்தெல்லாம் பாருங்க, இப்படி விசிறுவாங்க கோழி மசாலா கட்டிக்கிட்டு.
ஆனா அரிசி படிக்கிறது கோழி மசம் இதுவாங்க.
ஆ காத்து ஆ
டேய், இது என்ன துளுன்னு இருக்குது? எனக்கு பெருசா இருந்தா தான் பிடிக்கும்.
ஆ வச்சிருங்க வச்சிருங்க. நம்ம பொழப்பு இப்படி ஆகி போச்சு.
டேய், காத்து வரல என்ன வேகமா?
என்னங்க இப்படி கோண கோணையா இருக்குது?
அப்ப மயனை புடுங்குமா நீ போட்டுட்டு ஜப்பு ஜப்புன்னு.
இருங்க. ஆ
இன்னைக்கு என்ன நடக்குமோ தெரியல போகுதா.
போதுமா?
என்ன என்ன வேகமா?
கொஞ்சம் தலையை குமிங்க.
ஓடிக்கே போச்சு.
டேய், என்ன பண்ற?
தேவாந்திரமான என்ன மயிறு பொறுக்கிற மாதிரி இருக்கு.
என்ன டேய்,
ஏங்க நீங்க தானே வித்தர சொன்னீங்க, நான் இன்னும் எப்படி விசிறிட்டோம்?
அந்த கண்ணாடி எடுத்துட்டு ஓய், நீ ஒண்ணும் புடுங்காத போ.
இப்ப என்ன பண்றது என்ன பண்றது
ஏய்,
அண்ணா?
இது என்ன ஒடுக்கல முதல்ல ஒடுக்கலா.
ஆ உக்காரு
ஆ, ஏற்கனவே மண்டை திருப்புண்டு.
உக்காரு சாமி, ஒடுக்குல எடுக்கிறேன்.
அத நீ அப்படியே அடிச்சாமி,
அவ்வளோதான் ஆச்சு.
நீ எடுத்துட்டு போங்கடா,
ஓ அப்பா, ஏங்க இன்னமா அந்த முனிவர்லாம் வந்து தொலைகிறாங்க.
அவங்க வருவாங்கடா, நீ போய் சரியா அரண்மனையில சாதம் ரெடி பண்ணு.
ஆ ஆடா முனிவர் கொண்டாடுது. இவன் என்ன பண்ணுவா?
அதை நான் பார்த்துக்கிறேன்டா. கண்ணே தேவி, ஏ தம்பி,
இதை பிடிச்சிங்க. இது ஆழம் கம்மியா போட்டாங்க, பிடிச்சிக்கிட்டேன்னு இல்லை.
ஏய் கோவிந்தா, இங்க வா.
ஏங்க
எனக்கு சிமாதானம் போட்டா வரவங்களுக்கு எங்கடா சிமாதானம்
ஆ வந்தது போல பேசிக்கலாங்க. வந்து நான் போட்டுக்கிறேன் கூட யாருச்சுக்கிறேன்.
அப்படிங்கிற பார்ப்போம்.
ஆ ஆ ஆ அதான் வாங்க. நீங்க ஒன்றும்.